என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமான ஒருவரை இந்த அப்பன் கண்டுபிடித்து விட்டேன். நீ அனுபவித்து கொண்டிருக்கும் கஷ்டங்களையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றும் அதற்கான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன் இல்லம் தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் திரும்பி திரும்பி உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அதற்கு காரணம் நான் சொல்லக்கூடிய ஒருவர்தான். இவர் யார் என்ற உண்மையை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் இனி கஷ்டம் என்பதே இருக்காது. என் தங்கமே, இன்று நிச்சயமாக அதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் நீ இந்த வாழ்க்கையில் படுகின்ற அத்தனை வேதனைகளும் மிக மிக பெரிதல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலிருந்தும் தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ வேதனையில் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் இன்று அதனை நீ உணர்ந்தே தீர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள மற்றவர்கள் எப்போதுமே உன்னிடத்தில் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுவும் ஒருவரை பற்றி புறம் சொல்லி பேசுவதிலும் அவப்பெயரை ஏற்படுத்தி விடுவதிலும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் பொழுதுபோக்காக இருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நல்லவர்கள் வேடத்தில் உன்னை சுற்றி வர முடியாது என்பதை நீ புரிந்து கொள். யாராக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வந்துதான் தீர வேண்டும் அல்லவா? என் தங்கமே, ஒருவரை காயப்படுத்திவிட்டு இன்னொருவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு கடவுள் என்று ஒருவர் எதற்காக இருக்கின்றார்கள்? தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையெல்லாம் மறந்துவிட்டுத்தானே இவர்கள் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் விரைவிலே கிடைக்கத்தான் போகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, தனக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டுமென்றால் எந்த விஷயத்தையும் எப்படி வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறான். அதன் மூலம் மற்றவர்களுக்கு தீங்கு வரும், மற்றவர்கள் வேதனைப்படுவார்கள் என்றெல்லாம் அவன் யோசிப்பதே இல்லை. அப்படிப்பட்ட பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பது எல்லாம் உண்மையான இழப்பு கிடையாது. என் தங்கமே, முதலில் உன் வாழ்க்கையில் இழப்பு என்றால் என்ன என்பதை நீ புரிந்து கொள். உன்னை ஒருவர் நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நடுத்தெருவில் விட்டுவிட்டு பிரிகிறார்கள் என்றால் அதுதான் உண்மையான துரோகம் என்பதை புரிந்து கொள். அவர்களிடத்தில் இருப்பது போலியான அன்பு என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு செல்வதெல்லாம் உண்மையிலே உனக்கு இழப்பு கிடையாது. அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வகையான பாடம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கு நிறைய பேர் இப்படிப்பட்ட துரோகங்களைத்தான் அதிகமாக செய்து விடுகிறார்கள். இவர்களுடைய உண்மையான குணம் என்னவென்பது தெரியாமல்தான் வாழ்க்கையில் பல சோதனைகளையும் துன்பங்களையும் அப்பாவிகள் எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கோ இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்வதற்கான எத்தனையோ வாய்ப்புகள் எல்லாம் நான் கொடுத்தேன். அத்தனை வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இத்தனை காலமும் நீ துன்பங்களை அனுபவித்து வந்தாய். ஆனாலும் நீயாகவே இப்போது அவர்களை பற்றி தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் சிலரை நமக்கு பிடிக்காது. இருந்தாலும் அவர்களை எல்லாம் விட்டு நாம் விலகிச் செல்ல முடியாது அல்லவா? காலத்தினுடைய கட்டாயம் நாம் அவர்களோடு தான் வாழ வேண்டும் என்று பின்னி பிணைத்திருக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் வலிகளையும் சுமந்து கொண்டு சில நேரங்களில் என்ன செய்வதே என்று தெரியாமல் அங்கேயே நீ நின்று கொண்டிருப்பாய் அல்லவா? என் பிள்ளையே, எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையானது விருப்பம் போல நடந்து விடுவது கிடையாது. உனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்தான் எப்பொழுதும் உன்னோடு ஒட்டிக்கொண்டே இருக்கும். இதை சரியாக புரிந்து உன் வாழ்க்கையில் இவர்களையெல்லாம் நீ வென்று வர வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் யாரையுமே கஷ்டப்படுத்தி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உனக்கு ஒரு நாளும் தேவை கிடையாது. அதே போல நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக உனக்காக வேறு யாராவது கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அதுவும் உனக்கு தேவை கிடையாது. ஏனென்றால் யாருடைய கஷ்டங்களும் துன்பங்களும் உனக்கு மன நிம்மதியை கொடுத்து விடாது. நீ எப்படி வாழ்கின்றாயோ அதுதான் உனக்கு மன நிம்மதியையும் ஆறுதலையும் கொடுக்கும் என்பதையும் நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உன்னுடைய மனம் படும் வேதனைகளுக்கெல்லாம் காரணமாக சில உறவுகள்தான் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையல்லவா? நிம்மதி என்பது எது தெரியுமா என் தங்கமே? நிரந்தரம் இல்லாமல் இருக்கின்ற சில விஷயங்களுக்காகவெல்லாம் நீ உன்னுடைய நிம்மதியை இழந்து நிற்கிறாய். அப்படி என்றால் அது உன்னுடைய தவறுதானே? யார் ஒருவர் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்போதும் அடுத்தவர்களின் குறைகளெல்லாம் பெரிதாக கண்களுக்கு தெரியாது. இன்னொருவரை குறை சொல்ல வேண்டும், இன்னொருவரை தாழ்த்தி பேச வேண்டும் என்று நினைப்பவர்களுக்குத்தான் ஒருவர் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட தவறுகளாக தெரியும். என் பிள்ளையே, ஒருவர் இன்னொருவரை குறை சொல்வதற்கு முன் சற்று சிந்திக்க வேண்டும். நம்மையும் மற்றவர்கள் இதுபோன்று தானே குறை சொல்வார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு பொருளை வாங்கும் பொழுது அது நம்முடைய தேவைக்காக நாம் வாங்குகிறோமா, இல்லை நம்முடைய ஆசைக்காக நாம் வாங்குகிறோமா என்ற தெளிவு எப்போதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அந்த தெளிவு உன்னிடத்தில் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் சேமிப்பு என்பது உன்னிடத்தில் தாராளமாக வந்துவிடும். ஒரே நொடியில் வாழ்க்கையின் உச்சிக்கு சென்று விட வேண்டும் என்று நினைப்பதுதான் இங்கு இருக்கும் பல பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நம் கையில் இருப்பதை வைத்து நாம் அளவோடு செலவுகள் செய்ய பழக வேண்டும். உன் கையில் கொஞ்சம் பணம் இருக்கும்போது உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நீ வாங்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் அவர்களைப் போல எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் அடுத்த முறை அது உன் கையில் இருந்து செல்வத்தை மட்டுமல்ல, உன் அழகான நிம்மதியையும் அது எடுத்து சென்றுவிடும். பிறகு அதனை நீ மீண்டும் சேர்ப்பதற்கு படாத பாடுபட வேண்டும் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டத்திற்கு யார் காரணம் என்று சொல்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? என் செல்லமே, உன்னை யாருமே காயப்படுத்துவது இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். உன்னுடைய காயங்களுக்கெல்லாம் நீதான் காரணமாகவும் இருக்கிறாய் என்றுதான் உன் அப்பன் நான் சொல்ல வருகிறேன். என் தங்கமே, நீ உன்னை காயப்படுத்தி கொண்டு மற்றவர்களையும் தேவையில்லாமல் காயப்படுத்துகிறாய். எதற்காக உன் அப்பன் இப்படி சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகிறதா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு யாருடைய நிம்மதியையும் கெடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்போது மற்றவர்களை நினைத்து உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய். நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு முக்கியத்துவமும் உன்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தத்தான் தூண்டுகிறது என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு காயங்களுக்கு பின்னால் நீ அவர்களுக்கு கொடுத்த இடம்தான் காரணம் என்பதை முதலில் புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா? உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் நீதான் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா? என் அன்பு பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமப்பதும் தேவையில்லாத நபர்களின் பேச்சுக்களை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்வதும் மிக பெரிய தவறு அல்லவா? என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு யோசிக்க தெரியாது. அவர்கள் சுயநலமாக யோசிப்பவர்கள். உன் போன்ற நல்ல எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒரு நாளும் உன்னுடைய மனதில் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்கமே, நீ செய்து கொண்டிருக்கும் செயலை யாராவது ஒருவர் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அது உனக்கு நல்லது செய்வதற்காக அல்ல, உன்னை வேண்டுமென்றே காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் தான் தான் பெரியவர் என்று காட்டிக்கொள்வதற்காகவும் தன்னுடைய அதிகாரத்தை உன் மீது செலுத்துவதற்காகவும் தான் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, உன் மீது ஒருவருக்கு உண்மையாகவே நம்பிக்கையும் அன்பும் இருக்கிறது என்றால் அவர்கள் எப்போதும் உனக்கு உறுதுணையாகத்தான் நிற்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை கண்டுவிடக்கூடாது என்று நினைக்க மாட்டார்கள். அப்படி அவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் வேண்டுமென்றே உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வாழ்க்கையில் பாசம் என்னும் எண்ணத்திற்கு முதலில் நீ அதிக முக்கியத்துவம் கொடு. ஆனால் அந்த பாசம் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ அப்படி போலியான பாசங்களுக்கெல்லாம் உன்னிடத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தால் ஒரு காலகட்டத்தில் உன் வாழ்க்கையையும் உன்னையும் சேர்த்து இழந்து விடுவாய். இந்த அனுபவம் இதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்க வேண்டும். அப்படி உனக்கு இந்த அனுபவம் கிடைக்கவில்லை என்றால் இனிமேலாவது இது போன்ற விஷயங்களில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் உன்னால் எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொள். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் நீ ஏமாற்றப்பட்டாலும் சரி, ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றுவதற்கு நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர்கள் செய்த தீவினைகளுக்கு அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிக்கத்தான் போவார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது என்பதை புரிந்து கொள். இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.